எம்மிடத்திலே உள்ள சிலவற்றை இழக்கின்ற பொழுதுதான் அதனுடைய அருமையை நாங்கள் உணர்ந்து கொள்வோம். இது காலம் காலமாக ஒவ்வொருவரும் கண்டுகொள்ளுகின்ற ஒரு உண்மை. எமக்கு கிடைப்பவற்றிற்காக நாங்கள் நன்றி உணர்வுடன் இருப்பது மிகவும் அவசியம். பல வேளைகளிலே எல்லாம் எனது முயற்சியாலே என்னாலே தான் கிடைக்கின்றது ஒன்று ஒரு அசமந்த போக்கிலே நாங்கள் வாழுவோம். ஆனால் என்னுடைய ஆற்றல்கள் எனக்குள்ள யாவும் கடவுளிடம் இருந்தே வருகின்றது என்ற எண்ணத்தில் வாழ்வோமாயின் எங்களுடைய நன்றி உணர்வு அதிகரிக்கும். நற்செய்தியிலே மகதலா மரியாவுடைய வாழ்வை பற்றி பார்த்தால், அவர் பாவ வாழ்க்கை வாழ்ந்தவர், தீய ஆவியின் ஆளுகைக்குள்ளே உட்பட்டிருந்தவர். அவர் இயேசுவை சந்தித்த பிறகு இயேசு ஒரு புதிய வாழ்வுக்கான சந்தர்ப்பத்தை அவருக்கு கொடுத்தார். கிடைத்த சந்தர்ப்பத்தை மகதலா மரியா விடாமல் பற்றி கொண்டார். அதன் பிறகு கடவுளாலே தனக்கு கிடைத்த புதிய வாழ்வுக்காக, அவரிடமிருந்து தான் பெற்றுக்கொண்ட மன்னிப்பிற்காக, அவருடைய பேரன்புக்காக நன்றியாக இருந்தார். அதனால இயேசுவை பின்தொடர்கின்றார். எப்படி பாவத்திலே அவர் வாழ்ந்திருந்தாலும் இந்த புதிய வாழ்வை பற்றி கொண்டபடியாலே அவருக்கு பரிசாக இயேசு தான் உயிர் தெழுந்த பின்னர் மகதலா மரியா தன்னை காணுகின்ற ஒரு பாக்கியத்தை அவருக்கு கொடுத்தார். எமக்குள்ள யாவற்றிற்காகவும் நாங்கள் கடவுளுக்கு நன்றியாக இருப்போம். பிறராலே பெற்றுக்கொள்ளுகின்ற நன்மைகளுக்காக பிறருக்கும் நன்றியாக இருப்போம். நன்றி உணர்வுடன் நாங்கள் வாழுவோம்.